அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்க. சிம்ம ராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் வந்து அமர்கிறார். ரிஷபத்தில். 10ஆம் என்பது தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி அவருக்கு 5, 7, 9ஆம் பார்வை இருக்கு. அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பணவரவு ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். ஏனென்றால் 5ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தில் தனக்காரன் வீட்டை குரு பார்க்கிறாள். உங்களுக்கு வருமானம் உயரும், செய்கின்ற தொழில் நல்லா ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி சிம்ம ராசி நேயர்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்து ஒரு பக்கத்தில் இருந்தக்கூடிய வரக்கூடிய பணம் கிடைக்கவில்லை என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக அந்த பணம் வரவு கிடைக்கும். அடுத்ததை கல்வியில் படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட இந்த 2ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற பொழுது கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தனது 9ஆம் பார்வையாக பார்க்கின்ற பொழுது கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. லோன் எதிர்பார்த்து கொண்டிருந்து கிடைக்கவில்லை என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிகள் இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏதாவது உங்கள் பேரில் நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு சாதகமாக அந்த கேஸ் முடிவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதேமாதிரி வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். தாயார் உடல்நிலை ரொம்ப சீராக இருக்கும். நண்பர்களுக்கிடையே உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக நஷ்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தொழில் கூட இந்த ஆண்டு நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உறவினர்களே ஒற்றுமை உண்டாக்கும். நீண்ட நாளாகவே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவு மற்றும் பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக 100% நடக்கிறதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இருப்பதிலே மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக இருக்கின்றது. இருந்தாலும் கூட தொழிலில் கொஞ்சம் கவனமாக தான் செய்ய வேண்டும். 10ஆம் இடத்துல குரு இருக்கின்ற பொழுது தொழிலில் பணம் அதிகம் முதலீடு போடாதீங்க.
இந்த ஆண்டு தொழில் ஆரம்பிக்காதீங்க. ஆனால் செய்கின்ற தொழிலே உங்களுக்கு நிறைய வருமானம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக முதலீடு போட்டு எந்த தொழிலும் செய்யாதீங்க. இப்போ செய்துகின்ற தொழிலையே உங்களுக்கு நல்லா வருமானம் வர்ற சூழ்நிலை உருவாகும். ஏன்னா 10ஆம் இடத்துல குரு அமைகின்ற பொழுது நாம் புதுசாக தொழில் எதுவும் மாற்றி செய்யக்கூடாது. இருக்கின்ற தொழிலே செய்யுங்க. அதிலே உங்களுக்கு அதிகப்படியான வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு சூழ்நிலை உருவாக்கும். சரிங்களா? அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நன்றி. இவர்களுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரையில் சிவன் கோயிலுக்கு சென்று வஸ்திர தானம் செய்யுங்க. அங்கே வேலை செய்யக்கூடிய அர்ச்சகர்களுக்கு வஸ்திர தானம் கொடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரையில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.